தமிழ் மொழி யூடியூப் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றும் மிக முக்கியமான காணொளியோடு நாங்கள் இணைந்திருக்கிறோம். பலத்த மின்னல் தாக்கம் குறித்து பன்னிரண்டு மாவட்டங்களுக்கு வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. இந்த எச்சரிக்கை அறிவிப்பு இன்று இரவு பதினொரு மணி வரை செல்லுபடியாகும் வகையில் விடுக்கப்பட்டிருக்கிறது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு ஊவா மாகாணங்களிலும் குருநாகல் மற்றும் மாத்தளை மாவட்டங்களிலும் பலத்த மின்னலுடன் மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது குறித்த பகுதிகளில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பலத்த மின்னல் காரணமாக ஏற்படக்கூடிய அபாயங்களை குறைக்க தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. அதேபோன்று இன்னொரு மிக முக்கியமான செய்தி வெளியாகி இருக்கிறது. யாழில் உள்ள பாடசாலை ஒன்றில் தரம் பதினொன்றில் கல்வி கற்கும் மாணவனை ஆசிரியர் தாக்கியதில் மாணவன் யாழ் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த மாணவன் சில நாட்களாக பாடசாலை வராத காரணத்தினால் காப்போத்து சாதாரண பரீட்சைக்கு அனுமதிக்க முடியாதென ஆசிரியர் தெரிவித்திருக்கிறார். பின்னர் குறித்த மாணவனை முழங்காலில் இருக்க விட்டு தலையிலும் முகத்திலும் தாறுமாறாக தாக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் முகத்திலும் தலையிலும் காயங்களுக்குள்ளான மாணவன் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக நமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார்.